யா அல்லாஹ், கெட்ட வெறுக்கத்தக்க குணங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன், கெட்ட ஆசைகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆக்களிலே ஒன்று, அல்லாஹும்ம ஹ்தினி லிஅஹ்ஸனில் அக்லாக் லா யஹ்தி லிஅஹ்ஸனிஹா இல்லா அன்த் வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா லா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த். எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அழுதிருக்கிறார்கள், மன்றாடி இருக்கிறார்கள் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, ஏன் நம்முடைய குணங்களால் நம்முடைய நஃப்ஸ் கெட்டு போகிறது என்பது நமக்கு புரியவில்லை. ஹராமானதை பார்ப்பதால், ஹராமானதை செய்வதால், பொறாமைப்படுவதால், பேராசைப்படுவதால், பிறர் மீது கெட்ட எண்ணம் வைப்பதால், பிறர் மீது கெட்ட எண்ணம் வைப்பதால், ஒரு நொடி, ஒரு நொடியின் நொடியிலே வந்து போகக்கூடிய ஒரு அவ்வளவுதான், அதால் நம்முடைய உள்ளம் கெட்டு போகிறது. உங்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்த வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்திலே ஒரு சட்டம் இருக்கிறது. சூரா நூரிலே அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத் ثم لم يأتوا بأربعة شهداء. யார் மூமினான பத்தினியான ஒழுக்கமான பெண்களை குற்றம் சுமத்துகிறார்களோ, பிறகு அதற்கு 4 சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ, அவர்களை 80 கசையடி அடியுங்கள். அவர்களுடைய சாட்சிகளை வாழ்நாளெல்லாம் ஒப்புக்கொள்ளாதீர்கள், அவர்கள் பாவிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்பேற்பட்ட சட்டம் யோசித்து பாருங்கள். ஏன் ஒரு மூமினான பெண் மீது பழி சுமத்துவது அது அந்த அளவு அவனுடைய நஃப்ஸை கெடுத்து விடுகிறது. தப்பான எண்ணம் வருகிறது, பிறகு அந்த எண்ணத்தை அவனுடைய நாவு வெளிப்படுத்துகிறது. அவனுடைய கையும் காலும் அவனுடைய உடலும் துணிந்து வந்து ஒரு அதிகாரியிடத்திலே சாட்சி சொல்கிறது. இப்படிப்பட்டவன் இவன் மோசமானவன், சமுதாயத்தில் சமூகத்திலே இவன் முன்னிலைப்படுத்தப்படவே கூடாது. ஒரு மஜ்லிஸிலே உட்காருவதற்கு தகுதியற்றவன். ஃபலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன் அபதா, ஒருபோதும் இவர்களின் சாட்சியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் முஸ்லிம் சமூகமே என்று அல்லாஹ் சொல்கிறான்.